மறிதிரை வடவாற்றிடு புனல். தன்னை பெண்ணாக பாவித்து இறைவனை வந்து ஒரு ஆண்மகனாக மாப்பிள்ளை கோலத்தில் காண்பித்து கூட ஒரு பாடல் பாடியிருக்கின்றார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நெற்றியில் கண் என் கண்ணின் நின்றகலா நெஞ்சினில் அஞ்சிலம்பளைக்கும் பொற்றிருவடி என் குடிமுழுதாளப் புகுந்தன போந்தன இல்லை மற்றனக்கு உறவன் மறிதிரை வடவாற்றிடு புனல் மதகில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை இராஜராஜேச்சரத்து இவர்க்கே ராஜராஜேச்சரத்து இவர்க்கே. இந்த பாடலிலே அந்த இறைவனுடைய நெற்றிக்கண்ணை உவந்து பாடுகின்றார் கருவூர் தேவர் அவர்கள். என்னுடைய சிந்தையிலே அகலாமல் இருக்கின்றது, என் கண்ணின் நின்று அகலா நெஞ்சினில் அஞ்சிலம் படைக்கும். நீ ஆடுகின்ற போது சிலம்பு ஒலியானது என்னுடைய மனதிலே வந்து இருக்கும். நெற்றியில் கண் என் கண்ணின் நின்று அகலா நெஞ்சினில் அஞ்சிலம் படைக்கும் பொற்றிருவடி என் குடி முழுதாள புகுந்தன. அந்த உன்னுடைய பொன்னான திருவடி என்னுடைய குடி, என்னை மட்டுமல்ல நான் பிறந்த குடியெல்லாம் அது ஆட்கொண்டு அருள் பார்க்கின்றாய். நெற்றியில் கண் என் கண்ணின் நின்றகலா நெஞ்சினில் அஞ்சிலம் வளைக்கும் பொற்றிருவடி என் குடி முழுதாள புகுந்தன போந்தன இல்லை மற்றனக்கு உறவன் மறிதிரை வடவாற்றிடுபுடல் மதகில் வாழ் முதலை எற்று நீர் கிடங்கில் இஞ்சி சூழ் தஞ்சை இராஜராஜே சரத்திவர்க்கே. இந்த பாடல்களுக்கெல்லாம் இந்த வரிகளுக்கெல்லாம் நான் வந்து விளக்கமான ஒரு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தெரிந்த ஒரு விளக்கம் தான் அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவனுடைய பெருமையை குறிக்கின்ற விளக்கங்கள் தான். ஆகவே இந்த வகையிலே கருவூர் தேவர் அவர்கள் அந்த இறைவனை ஸ்தாபிப்பதற்கு பெரிய தொண்டை எடுத்துக்கொண்டவர் அவர்தான். அந்த கருவூர் தேவர் இல்லை என்றால் இறைவன் அங்கே வந்து இருந்து இருந்து தன்னுடைய ஆவுடையாரலை அமர்ந்து எல்லோருக்கும் காட்சி கொடுக்கின்ற ஒரு கருணை மழை பெரிய செய்தவர் கருவூர் தேவர் தான்.
கருவூரார் என்று சொல்வ பெருமைக்காக நல்ல ஒரு பெரிய பக்தர், சிறந்த பக்தர், எத்தனையோ ஆயிரவரும் தன்மையராக இருப்பார், புனிதராகவும் இருப்பார், பொற்கழல் உடையவராக இருப்பார் என்றெல்லாம் இறைவனை பற்றி ஒவ்வொரு வரியிலையும் சொல்லக்கூடிய ஒரு பாடல்களெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த முறையிலே தன்னை பெண்ணாக பாவித்து இறைவனை வந்து ஒரு ஆண்மகனாக மாப்பிள்ளை கோலத்தில் காண்பித்து கூட ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அந்த பாடல் வந்து எப்படி என்றால், தனியர் எத்தனையோ ஆயிரவருமாம் தன்மையர், என்னுடைய வசத்துக்கு வந்தவர், என் வயத்தினராம் கனியறத்தருதி கரும்பர், கனியோடு மட்டுமல்லாமல் கரும்பு போல் இனிக்கக்கூடியவர், கனியறத்தருதிங்கரும்பர் வெண்புரி நூல் கட்டியர், நூல் அணிந்தவர், பூநூல் என்று சொல்கின்ற அந்த அணிகலத்தை அணிந்து வெண்புரி நூல் கட்டியர் அட்டவார் அமிர்தர் புனிதர் பொற்கழலர் புருஷடா மகுடர் இனியர் எத்தனையும் இஞ்சி சூழ் தஞ்சை இராஜராஜேச்சரத்து இவர்க்கே. தன்னை பெண்ணாக பாவித்து நான் இறைவனிலே ஐக்கியமாக வேண்டும் என்று சொல்லி என்னை பெண்ணாக பாவித்து என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இறைவனை கெஞ்சி கேட்டு கருவூர் தேவர்கள் அவருடைய அந்த உடம்பிலேயே கலந்து விடுகின்றார். இரண்டரை கடத்தல்னு சொல்லுவார்களே, அது அந்த இரண்டரை கடத்தல் முறையிலே இறைவனை அந்த கருவூர் தேவர் அவர்கள் அந்த நேரத்திலே இறைவன் வந்து அவரை ஆட்கொள்கின்றான். அந்த பாடல் தான் இந்த பாடல். இது 10 பாடல்கள் இருக்கின்றன. ஆகவே நேரம் கருதி நாம் இப்பொழுது அதை குறிப்பிட்ட அளவிலே நாம் பாடி முடிக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.